கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாய் இறை வார்த்தையோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பாஸ்கு காலத்தின் மூன்றாவது வாரம் வியாழக்கிழமை உயிர்த்தெழும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இறை வார்த்தையின் சிந்தனையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இறை அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தனிமையில் சிந்திக்கின்ற பொழுது நம் உள்ளத்தின் ஆழத்திலே நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி பிறந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த இறைவார்த்தையின் பகிர்வு உங்களோடு இருக்கின்ற பொழுது என்னுடைய பணி வாழ்வில் இறைவன் கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு சக்தியும் அந்த திடனும் அந்த பலனையும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக இந்த மகிழ்ச்சி, சக்தி, பலன், ஆற்றல், வல்லமை இறைவன் எனக்கு மட்டும் கொடுத்து விடவில்லை, நிச்சயமாக உங்களுக்கும் கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த மகிழ்ச்சியின் தருணத்தில நன்றி உணர்வுகளோடு நாம் தொடர்ந்து இறைவனோடு பயணித்துக் கொண்டிருப்போம். இந்த பயணத்தில், ஆன்மீக பயணத்தில், இறை சிந்தனையின் பயணத்தில் இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்ற இறை வார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 44 முதல் 51 முடிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாசகத்தை நாம் சற்று கவனமுடன் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுவார், வாழ்வு தரும் உணவு நானே. யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் முழுக்க முழுக்க வாழ்வு தரும் உணவை பற்றி மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த சிந்தனைகளோடு தான் இந்த வாரம் முழுவதுமாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே வாழ்வு தரும் உணவு, வாழ்வு என்பது என்ன, எப்படிப்பட்ட வாழ்வு, இந்த மண்ணக வாழ்வா விண்ணக வாழ்வா? ஆக இரண்டு விதமான வாழ்வை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம், பயணித்தும் கொண்டிருக்கின்றோம்.
அழியக்கூடிய வாழ்வு ஒன்று இருக்கிறது என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அழியாமல் இருக்கக்கூடிய வாழ்வு ஒன்று இருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒட்டுமொத்த வெளிப்பாடுதான் இயேசுவினுடைய மனித பிறப்பு, பணி வாழ்வு, பாடுகளின் மரணம், அடக்கம் செய்யப்பட்டல், உயிர்த்தெழுதல். இன்றைய நாளிலே ஒவ்வொரு நாளும் தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சீடர்களுக்கு உங்களுக்கு அமைதி உரித்தாகவே என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இவை அனைத்தும் தான் நமக்கு விண்ணக வாழ்வினுடைய வெளி அடையாளமாக காணப்படுகிறது. அந்த வரிசையில் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகின்ற செய்தி, கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளதை தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர் என்று சொல்லுகிறார். ஆக கடவுள்தாமே கற்றுத் தருவார் அனைவருக்கும் என்று இயேசு தெளிவாக சொல்லுவதன் காரணம் என்ன? ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். ஏழை லாசர் இறந்தான், ஆபிரகாமினுடைய மடியில் கிடத்தப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. சக்கேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுக்கப்பட்ட பிறகு ஆபிரகாமின் மகன் இவன்தான் என்று சொல்லுகிறார். ஆக இயேசு இதை ஏன் கூறுகிறார்? ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற பொழுது, கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என்று சொல்லுகின்ற பொழுது, பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகளை சற்று நான் இந்த வார்த்தையோடு ஒப்பிட்டு பார்க்க நான் விரும்புகிறேன். ஏனென்றால் ஆபிரகாம் தன் மகனை அழைத்துச் செல்லுகிறார். தந்தை கடவுள் அந்த ஒரே மகனை எனக்காக பலி செலுத்த வேண்டும் என்று கேட்டார். ஆபிரகாம் எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் தன் மகனை அழைத்துச் செல்லுகின்ற பொழுது, பலி செலுத்துவதற்கு முன்னதாக தன் மகன் ஆபிரகாமை பார்த்து கேட்கிறான், அப்பா, அனைத்தும் எடுத்து வந்து விட்டாய், பலி செலுத்தக்கூடிய ஆடு எங்கே என்று கேட்கின்ற பொழுது அழகாக ஆபிரகாம் சொல்லுவார், கடவுள் தருவார் என்று. இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லுவதும், அங்கே ஆபிரகாம் விசுவாச தந்தை என்று சொல்லக்கூடியவர் தன் மகனை பலி செலுத்த அழைத்துச் செல்லுவதையும் மனதில் வைத்துக் கொண்டு தன் மகனிடம் சொன்ன வார்த்தை, கடவுள் தருவார், நம்பிக்கை. எனவே இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி இதுதான். பாஸ்கு காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற நாம் அனைவருமே இறைவனுடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்றால் கடவுள் தாமே நமக்கு கற்றுத் தருவார் அனைத்தையும் என்ற ஆழமுள்ள நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும்.
எனவே மண்ணக வாழ்வு விண்ணக வாழ்வு என்று இந்த இரட்டிப்பு வாழ்வின் மத்தியிலே நாம் நம்மை அழைத்து செல்லுகின்ற பொழுது, மண்ணக வாழ்வை சம்பந்தப்பட்ட இந்த ஊனுடல், விண்ணக வாழ்வு சம்பந்தப்பட்ட நம்முடைய ஆன்மா, அழியக்கூடிய உணவுக்காக நீங்கள் உழைத்திட வேண்டாம், மாறாக அழியாமல் இருக்கக்கூடிய உணவுக்காக உழையுங்கள் என்று இயேசு சொன்னதன் நோக்கம் இதுதான். தன்னுடைய பணி வாழ்விலே தான் சந்தித்த எல்லா மக்களுக்கும், தன்னை நம்பி வந்தவர்களுக்கு இறை வார்த்தையை அற்புதமாக பகிர்ந்து கொடுத்ததும், தனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியவர்களுக்கு தான் எங்கிருந்து வந்தேன், எதற்காக வந்தேன் என்பதை அவர்களுக்கும் அன்பொழுக இயேசு கற்றுக் கொடுத்தது நோக்கம் என்ன? அவர்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பு. நேற்று நற்செய்தி வாசகர் அழகாக சொல்லுவார், தந்தை என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவரை நான் ஒருபொழுதும் புறம் தள்ளிவிட மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி வாசகத்தில் நீங்களும் நானும் வாசிக்க கேட்டிருப்போம். பேதுரு அழகாக சொல்லுவார், இந்த இயேசுவைத்தான் நீங்கள் தலைமை குருக்களிடம் ஒப்படைத்தீர்கள். பிலாத்து அவரை விடுவிக்க முயன்றும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை சிலுவையில் அறைந்தீர்கள். இவை அனைத்தும் உங்களுடைய அறியாமையின் காரணத்தினால் தான். இருப்பினும் இறைவன் உங்களை மன்னிக்கிறார் என்று பேதுரு அழகாக சொல்லுகிறார். இதுதான் காரணம். விண்ணக வாழ்வுக்காக தன்னையே முழுவதுமாக தாரை கொடுத்திருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த அற்புதமான வாழ்வு. எனவே அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையை ஏற்று இறை வார்த்தையோடு பயணித்துக் கொண்டிருக்கிற நம் அனைவருமே எப்பொழுதும் இறைவனுக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு சொன்னது போல கடவுள் தாமே அனைத்தையும் கற்றுத் தருவார் என்று சொல்லுகிறார். அந்த கற்றுத்தரக்கூடிய வார்த்தையை நம் உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுதுதான் ஆபிரகாமுடைய பிள்ளை என்ற இந்த அற்புதமான இறை வார்த்தையோடு அந்த விசுவாச தந்தையினுடைய பிள்ளையாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பின் சகோதரனாக நாம் இந்த மண்ணுலகில் பயணிக்க முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆற்றல் மிக்க வல்லமை கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது இயேசுவினுடைய வார்த்தை எப்பொழுதுமே நம்மை அழித்து விடாது, மாறாக வாழ்வு கொடுக்கும் என்ற ஆழமுள்ள சிந்தனையோடு பயணிப்போம் இந்த பாஸ்கு காலத்தில். இறையாசிர் என்றும் உங்களோடு.
ஆண்டவர் பெயரை பாடிடுவோம், நாளெல்லாம் போற்றி ஆர்ப்பரிப்போம். ஆண்டவர் பெயரை பாடிடுவோம், ஆண்டவர் பெயரை பாடிடுவோம். போற்றி போற்றி பாடிடுவோம், போற்றி போற்றி பாடிடுவோம்.